ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இங்கே இருக்க பொருட்களையும் இன்னும் இது கூட சில பொருட்களையும் சேர்த்து கலவை கார சட்னி தாங்க நம்ம செய்ய போகிறோம். புதுவிதமாக ஒரு கலவை கார சட்னி செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்திட்டு இது கூட நான் வந்து வரமிளகா 4 சேர்த்திக்கிறேங்க. என்னோடய மிளகா வந்து நல்லா காரமாக இருக்குங்க, அதனால் 4 சேர்த்திக்கிறேங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய் பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. மிளகாய் சேர்த்திட்டு நாம் இப்போ இது கூட உருளைக்கிழங்கு வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதையே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதையே கூட கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டுங்க. ஏன்னா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிடுங்க. உருளைக்கிழங்கு தக்காளி போட்டோம்னா வேகாதுங்க. அதனால் இதை ஃபஸ்ட்டே நம்ம நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் இது கூட கத்திரிக்காய் வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு கத்திரிக்காயை அதையும் சேர்த்திக்கிறேங்க. முட்டை கத்திரிக்காய்ங்க, வெள்ளை கலரில் இருக்குங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், அது ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக கலர் மாறி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து தக்காளியை சேர்த்திக்கலாங்க. அது கூட தக்காளி சேர்த்தி வதக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வருங்க. பத்தலைன்னா திருப்பி நம்ம அரைக்கிறப்ப சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்தா போதுங்க. ரொம்ப கொல கொலன்னு வறுக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா இங்கே பாருங்க, நசுக்கணும்னா நல்லா மசிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெங்காயத்தாள் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை போட்டுக்கிறேங்க. வெங்காயத்தாள் அதோட அதில் இருக்கிற சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா பல்லாரி வெங்காயம் ஒரு அரை வெங்காயம். உங்களுக்கு முழுசாக வேணுனாலும் சட்னி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. ஒரு அரை பல்லாரி வெங்காயமும் சின்ன வெங்காயத்தாள், சின்ன வெங்காயம் அந்த தாளில் சின்ன வெங்காயம் பேபி வெங்காயத்தையும் வெட்டி வச்சுக்கிறேங்க நான். அதையும் சேர்த்திக்கிறேங்க இது கூட.
பாருங்கள், ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி துண்டு ஒன்று வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. பூண்டு பல் வந்து குட்டி குட்டியாக ஒரு 4-5 பல் வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. போட்டு போதுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப வதங்கினா அந்த மணம் வந்து பச்சை மணம் மாதிரி, ஒரு பச்சை ஸ்மெல் மாதிரி ஓரளவுக்கு மணம் இருக்கிற அளவுக்கு இருக்குங்க வெங்காய மணம். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், நான் இறக்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது கூட ஒரு சும்மா ஒரே ஒரு கொட்டை புளியும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சர்க்கரைங்க. இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாங்க, வேண்டாட்டி விட்டுறலாங்க. இதையும் சேர்த்திக்கிறேங்க நான். இது சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. நான் இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. பாருங்கள், நான் அப்படியே கொஞ்சமாக உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ பத்தாதுக்கு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. நம்ம தக்காளியில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணியே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நான் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை தாளிப்புக்கு நான் வடக்கல் வச்சுக்கிறேங்க. தாளிப்பு வடக்கல் அதில் நம்ம தாளித்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்படி ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா வலுவலுன்னு இருக்குங்க. பாருங்கள், அங்கங்கே திப்பி திப்பியாக அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் தாளிப்புக்கு கடுகு உளுந்தம்பருப்பு வரமிளகா கடுகு எப்பவும் போல் போட்டு தாளித்து எட்டு வந்து கொட்டி கலந்துக்கலாங்க. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்லாங்க. சாதத்தோடையுமே சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, தோசை, ஊத்தாப்பம், ஆப்பம், இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் சைட்டிஷாக இருக்குங்க. அது சாப்பிட்டு பார்த்தா தாங்க இதோட சுவை தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க அது. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா அவ்வளோ சூப்பராக சாப்பிடணும் போல் தோணுதுங்க. அதோட மனமே நல்லா டிஃப்ரெண்ட்டான இந்த மாதிரி கலவை காய்கள்லாம் போட்டு நம்ம புதுமையாக ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.